வணக்கம், இது உங்கள் PV Astro. இந்த வீடியோவில் குரு பகவானின் காரகத்துவங்களை பற்றி தான் பார்க்கலான்னே இருக்கும். அது ஒரு நாலு கேட்டகரியாக பிரித்து பார்க்கலான்னு இருக்கும். ஒன்று உயிர் காரகத்துவம், தொழில் காரகத்துவம், உடல் உறுப்பு காரகத்துவம் மற்றும் அது தரக்கூடிய நோய்கள் காரகத்துவத்தை பற்றி பார்க்கலான்னு இருக்கும். சரிங்களா? ஸோ குரு பகவான் தரக்கூடிய உயிர் காரகத்துவங்கள் அப்படின்னா புத்திர காரகம், அதாவது குழந்தை, அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தா குழந்தையாக இருந்தாலும் சரி, புத்திரக்காரன் குழந்தை அப்படின்றது முழுக்க முழுக்க குருவின் கா உயிர் காரகத்துவமாக தான் வருகிறது. சரிங்களா? இது இல்லாமல் குருவுக்கு இன்னொரு காரகத்துவம் அப்படின்னு எதை சொல்லலாம் அப்படின்னா தனக்காரகன் என்றும் ஒரு பெயர் உண்டு. தனத்தை குறிக்கக்கூடியது, முழுக்க முழுக்க பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது குரு தான். ஸோ தனக்காரகன் என்றும் அவருக்கு ஒரு பெயர் உண்டு. சரிங்களா? அடுத்தது தொழில் காரகம். குரு காரக்கூடிய தொழில்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பேங்க்கு சம்மந்தப்பட்டது, வங்கியில் வேலை செய்யக்கூடிய பணம் எங்கெல்லாம் இருக்கோ அந்தெல்லாம் குருவோட காரத்துவம் இருக்கும். பணம் பேங்க்கில் என்ன இருக்கும்? பணம் தான் இருக்கும். ஸோ பணம் சம்மந்தப்பட்டது அப்படின்னும் போது குருவின் காரத்துவத்தில் வரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதே போல் ஃபைனான்ஸ், இந்த தண்டல் விடுவது, பணம் வட்டிக்கு விடுவது, இந்த மாதிரி விஷயம் ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய தொழிலாளர்கள், ஃபைனான்சியர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஜாதகத்தில் குரு நல்லா வலுத்து இருக்கும். அதே போல் இந்த பணம் போடக்கூடிய இடம், சிட் ஃபண்டு, சீட்டு பிடிக்கிறது, ஒரு ட்ரஸ்ட்டில் பணம் போடுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பணம் சம்மந்தப்பட்ட அனைத்துமே முழுக்க முழுக்க குருவின் காரகத்துவத்தில் வரக்கூடிய ஒரு பிஸ்னஸ், ஒரு தொழில் தான். அதே போல் தங்கம், குருனா தங்கத்தை முழுக்க முழுக்க குறிக்கக்கூடியது குரு, தங்கம். ஸோ தங்க நகை கடை வச்சுருக்காங்க, கோல்டு பிஸ்னஸ் பண்ணுறது, இல்லை கோல்டை வாங்கி விற்கிறது, இப்படி பண்ணக்கூடிய தொழில் எல்லாமே குருவின் காரகத்துவத்தில் வர்றது தான். அதே போல் ஆசிரியர் முக்கியமானது. குரு அப்படின்னாலே சொல்லிக் கொடுப்பது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய அனைவர் என்னென்ன ஆசிரியர், ஆசிரியர், தலைமை ஆசிரியர், நீ ஸ்கூலு, காலேஜு எதுவாக இருந்தாலும் சரி முழுக்க முழுக்க குருவின் தன்மை தான். பட் இந்த ஆசிரியர் அப்படின்னும் குரு ப்ளஸ் புதன் கம்பைன் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா ஆசிரியர் நம்ம இந்த இடத்துல சொல்கிறோன்னா ஆசிரியர் எங்கே வேலை செய்வாங்க? பள்ளிக்கூடத்தில். பள்ளிக்கூடம்னா என்னது? படிக்கக்கூடிய இடம். ஸோ படிப்புனா அது புதன் தான். ஸோ நீங்கள் அப்படியும் அதை பற்றி நம்ம கம்பைன் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ டீச்சர் சொல்லி கொடுக்கக்கூடிய அனைத்து தொழிலுமே குருவின் சம்மந்தப்பட்டது. ஒரு இடத்துல வந்து ஒரு ட்ரைனராக இருக்கீங்க, ஒரு ஸ்போர்ட்ஸில் ஒரு ட்ரைனர், நீ ஸ்போர்ட்ஸ் அப்படின்னா அது செவ்வாயின்னு சொல்லலாம். ஆனால் அந்த ஸ்போர்ட்ஸில் நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக இருக்கீங்கன்னா இல்லை ஸ்போர்ட்ஸில் ட்ரைனராக இருக்கீங்க அப்படின்னும் போது அப்போ அந்த இடத்துல குருவின் தன்மை அந்த இடத்துல வ பிரதிபலிக்கும். சரிங்களா? அதுமாதிரி யோகா, யோகா அப்படின்னா முழுக்க முழுக்க குரு தான். அதுமாதிரி யோகா பயிற்சியாளராக இருக்கக்கூடியவங்களும் குருவின் காரத்துவம் தான் பேசுவேன். இது மட்டும் இல்லாமல் முக்கியமாக குருவோட இன்னொரு விஷயம்னா ஆன்மீகம்.
கடவுள் பக்தின்னு சொல்லலாம். கடவுள் பக்தின்னு சொல்லக்கூடியது அனைத்து விஷயங்களை கொண்ட எல்லாமே குருவின் காரத்துவத்தில் வருது. இப்போ ஆன்மீகம், கடவுள் பக்தி நம்ம எதில் சொல்லுவோம்? கோயிலில் அர்ச்சகராக இருக்காங்க, இல்லை கோயிலில் வேலை செய்கிறாங்க, அறநிலைத்துறையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அறநிலைத்துறையில் வேலை செய்ய அனைத்து தொழிலாளி ஊழியர்கள் எல்லோருக்குமே குருவின் காரத்துவமே வலுத்து நிற்கும். அதேபோல் குரு அப்படின்னா ஞானிகள், வேதங்கள் சொல்லக்கூடியது, யாகம், ஓமம் இதெல்லாம் நடத்துவது, இது எல்லாமே குருவின் காரத்துவத்தில் வரக்கூடிய ஒரு தன்மை தான். சரிங்களா? அதேபோல் குருனா நம்ம பணம் அப்படின்னு சொல்லணும். ஸோ வருவாய்த்துறை அப்படின்னு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே குருவின் தன்மையில், வருவாய்த்துறையில் வேலை செய்கிறவங்க அந்த எல்லா ஸ்டாஃப் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே குருவின் தன்மை தான். சரிங்களா? அதேமாதிரி பொருளாதாரத்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் குருவின் காரத்துவமாக தான் வரக்கூடிய அமைப்பு உண்டு. மத போதகர், ஆன்மீக சொற்பொழிவு ஆட்டுபவர், இவங்க எல்லாருக்கும் குருவே அதிகப்படியான சுபத்துவத்தன்மை பெற்ற நிலையில் இருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி நீதித்துறை, நீதித்துறையில் வக்கீலாக இருக்கிறது, நீதித்துறையில் ஜட்ஜாக இருக்கிறது, நீதிபதியாக இருப்பது. நீதிபதியாக இருக்கணும்னா நிச்சயமாக அந்த இடத்துல குரு நல்லா இருக்கணும். குரு நல்லா இல்லாமல் நீதிபதியாலாம் இருக்க முடியவே முடியாது. சில ஒரு நீதிபதியாக இருந்தால் டெஃபினட்டாக அந்த இடத்துல அந்த ஜாதகத்தில் குரு நல்லா இருப்பார். அதே போல் அடுத்தது வந்து ஒரு ஒரு ஆஃபீஸில் ஒரு மேலாளராக இருக்காங்க, அதாவது மேனேஜராக ஆகணும், மேனேஜராக இருக்காங்க, ஒரு ஹெட்டாக இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் மேனேஜர் அப்படின்னா அது குருவின் தன்மையை கொடுக்கக்கூடியது தான். சரிங்களா? ஸோ குரு கொடுக்கக்கூடிய உறுப்பு காரகங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா மூக்கு, தொப்பை, வயிறு, இருதயம், தொடை, சதை, கல்லீரல், மூளை, இதெல்லாமே குருவின் குறிக்கக்கூடிய உறுப்புகளை குறிக்கும். இதில் இந்த இது இருதயம் அப்படின்னு சொன்னது சூரியனையும் குறிக்கும், ப்ளஸ் குருவை முழு முழுக்க குறிக்கும். என்ன காரணம் அப்படின்னா கொழுப்பு அப்படின்றது, அந்த கொழுப்பு சத்து, கொழுப்பை குறிப்பது குரு தான். இந்த கொழுப்புன்றது நல்ல கொழுப்பு இருக்குது, கெட்ட கொழுப்பு இருக்குது. அது குருவின் தன்மையை பொறுத்தே அந்த இடத்துல அமையும். குரு நல்லா இருந்துட்டாருன்னா ஓகே, கெட்டுட்டார் அப்படின்னா அது கெட்ட கொழுப்பாக தான் ஆகும். அப்போ கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாகுதுன்னா என்ன பிரச்சனை வரும்? இதயத்தில் அடைப்பு ஏற்படக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஸோ அப்போ இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருதுனாலும் அது குருவின் தன்மையை தான் இந்த இடத்துல குறிக்கிறது. ஸோ குரு தரக்கூடிய நோய்கள் அப்படிப்பட்ட இந்த குடல் இறக்கம், குடல் குடலில் வரக்கூடிய பிரச்சனை, மூச்சுக்குழாய் அலர்ஜி, இதைத்தான் நம்ம சொன்னோம். இப்போ ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது, சுவாசிக்க முடியல, ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறது, அந்த மூச்சுக்குழாய் அலர்ஜி பிரச்சனை கொடுப்பது எல்லாமே குரு தான். அதுமாதிரி ஈரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நுரையீரலில் அலர்ஜி இருக்குது, நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாமே கொடுப்பது குருவின் தன்மை தான். அதே போல் குரு குரு தரக்கூடிய முக்கியமான நோய் மஞ்சக்காமாலை குரு தரக்கூடிய நோய் இதுதான். சரிங்களா? இது இல்லாமல் மற்றபடி குருவோட தன்மை அப்படின்னு நம்ம என்னென்ன சொல்லலாம் அப்படின்னா, குருனா மஞ்சள் நிறம், மஞ்சள் நிறத்தில் உடையது அனைத்துமே குருவின் தன்மை உடையதுதான். குருவுக்கு முக்கியமான என்னன்னா நெய்.
உணவுப் பொருளை நெய் வந்து முழுக்க முழுக்க குரு தான். ஏன்னா இந்த பால், தயிர், மோர், வெண்ணெய் இது எல்லாமே சந்திரனில் வரும். ஆனால் நெய்யாக அந்த மஞ்சள் கலரில் இருக்குமோ அது நெய்ன்றது முழுக்க முழுக்க குருவை சொல்லக்கூடியதான். அதே போல் இனிப்பு அப்படின்னா அது குரு தான். இனிப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இனிப்பு சம ஸ்வீட்ஸ் ஸ்வீட்ஸ் சாப்பிடக்கூடிய ஸ்வீட்ஸாக இருக்கும், எதுவான இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே குரு சம்மந்தப்பட்டதான். அதுமாதிரி தேன், வெல்லம், அதுமாதிரி கொண்டக்கடலை, தொண்டை வெ வெள்ளை கொண்டக்கடலை முக்கியமாக குருவின் காரத்துவத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய அம்சம். அதுமாதிரி குரு அப்படின்னா ஒழுக்கம், டிசிப்ளின் சொல்லலாம். ஒரு குரு நல்லா வலுத்துருன்னா நல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க, இது இப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அடிச்சு சொல்கிறான்னு பார்த்தீங்களா. அவங்க யாரெல்லாம் குரு நல்லா வலுத்து நிற்கும், அவங்க தான் வந்து அந்த ஒழுக்க நெறியை தவறாமல் இருப்பாங்க. ஸோ ஒழுக்கம் அப்படின்னா குருவை நிச்சயமாக சொல்லணும். குரு நல்லா இருந்து ஒரு ஜாதகத்தில் லக்கணத்தோடோ இல்லை லக்கணம் ஏதோ தொடர்பு பெற்றா நிச்சயமாக ஒரு டிசிப்ளினாக இருப்பார், நல்லா ஒழுக்கமுள்ள ஒரு நபராக இருப்பார் அப்படின்றத நம்ம கேரண்டியாக சொல்லலாம். அதாவது குரு நல்லா இருந்து லக்கணத்தை லக்கணாதிபதியோட தொடர்பு பெற்றார். குரு அந்த இடத்துல வீக்காக இருந்து இல்லை ராகு ஏதோட பிடியில் இருந்து பார்த்தோன்னா அது சிறப்பு இந்த இடத்துல எடுக்க முடியாது. பட் குரு நல்லா இருந்து லக்கணத்தை லக்கணாதிபதியோட லக்கணத்தோட தொடர்பு பெற்றிருந்தால் நிச்சயமாக ஒரு ஒழுக்கமான உள்ள ஒரு நபராக இருப்பார், நல்லா டிசிப்ளினாக இருப்பார் அப்படின்றத நிச்சயமாக சொல்லலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் விஷயம். இது இல்லாமல் நிறையா காரத்துவங்கள் இருக்குது. நம்ம அதை நிறையா ஃபில்ட்ரு பண்ணி எது அதுக்கு அடிக்கடி பயன்படுத்துவோமோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோமே. சரிங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.